நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். மகாளயஅமாவாசை தினத்தில் ஆண்கள் tharpanam கொடுப்பது போல பெண்களும் தங்கள் குடும்பத்தினருக்கு tharpanam கொடுக்கலாமா அப்படிங்கிறத சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. அதிலும் குறிப்பாக ஆண் வாரிசு இல்லாத குடும்பம், பெண் மட்டுமே இருக்கும் அந்த குடும்பத்தில் தன்னுடைய தாய் தந்தையருக்கு tharpanam கொடுப்பதில் உள்ள சந்தேகத்திற்கான தீர்வு தான் இந்த பதிவு. பதிவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய குழப்பத்திற்கான தீர்வுக்கான விடை கிடைக்கப்பெற்று நிம்மதியாக வாழலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மகாளய பட்ச காலம் முடிந்து மகாளய பட்சத்தின் ரொம்பவே முக்கிய நாளாக சொல்லப்படும் இந்த மகாளயஅமாவாசை என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வருது. இந்த அக்டோபர் 2ஆம் தேதி வரக்கூடிய இந்த மகாளயஅமாவாசை தினத்தில் ஆண் வாரிசுகள் இல்லாத பெண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் அவங்களுடைய தாயோ தந்தையோ இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு tharpanam கொடுக்கலாமா வேண்டாமா, அதிலும் சுமங்கலி பெண்கள் tharpanam கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த குழப்பத்தை தீர்வு செய்வதற்கு, அந்த குழப்பத்திற்கான விடை கிடைப்பதற்காக இந்த பதிவை முழுமையாக கேளுங்க. பொதுவாகவே அமாவாசை தினம் அப்படின்னு சொல்வது முன்னோர்களுக்கு tharpanam கொடுப்பதால் அவர்களுடைய ஆசிர்வாதத்தால் குடி செழிக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படி ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் விரதமிருந்து முன்னோர்களுக்கு thithi கொடுக்க முடியாதவர்கள் கூட இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாளயஅமாவாசை அப்படின்னு சொல்லப்படும் purattasi ammavasai தினத்தில் tharpanam கொடுப்பதன் மூலம் ஆண்டு முழுவதும் செய்த பலனை பெற முடியும் அப்படிங்கிறது 100% உண்மை. முன்னோர்களோட ஆன்மா சாந்தி அடைவதோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய முழுமையான ஆசிர்வாதத்தையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதில் ஒவ்வொரு ஆண்டும் மகாளயஅமாவாசை தினங்களில் ஆற்றங்கரையோ கடற்கரையோ குளக்கரையோ அந்த இடத்தில் பெரும் திரளான ஆண்கள் அவங்க குடும்ப முன்னோர்களுக்கு thithi tharpanam செய்வதை நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி tharpanam வழங்குவதை பெண்கள் செய்யலாமா? அதுவும் பெண் வாரிசு மட்டுமே இருக்கும் குடும்பத்தில் அவங்களுடைய பெண்களுடைய தாய் தந்தையருக்கு tharpanam, அதுவும் சுமங்கலி பெண்கள் கொடுக்கலாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கு. பெரும்பாலான இடங்களில் பார்த்தோன்னா பித்ருகளுக்கான காரியம் செய்யும் பொழுது, tharpanam செய்யும் பொழுது ஒரு ஆணாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஆண் மட்டும் தனியே செய்யாமல் கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக அமர்ந்து thithi கொடுக்கும் வழக்கம்தான் நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். பெண்கள் நேரடியாக tharpanam செய்வதோ திதியோ கொடுப்பது பழக்கத்தில் இல்லை அப்படின்னாலும், தனியாக அமர்ந்து tharpanam கொடுப்பதில் பழக்கம் இல்லை அப்படின்னாலும், தம்பதிகளாக பித்ரு காரியங்களை கணவனும் மனைவியும் சேர்ந்து அந்த பித்ரு காரியங்களை ஒன்றாக செய்யும் வழக்கம் நிறைய இடத்துல இருக்குது. எல்லா வகையான பித்ரு காரியங்களிலும் பெண்களோட பங்கு அப்படிங்கிறது ரொம்பவே இன்றியமையாத ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது. அந்த எல்லாத்துலேயுமே பெண்களுடைய பங்கு இன்றியமையாக இருக்கும் பொழுது இந்த தர்ப்பணத்திலையும் அது அடங்கும் அப்படிங்கிறது தான் 100% உண்மை. ராமாயண காலத்திலிருந்தே குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு முறைப்படி காரியம் செய்து பித்ருக்கடன் தீர்ப்பது அப்படிங்கிறது வழக்கமாகவே இருந்துக்கிட்டு வந்திருக்கு. ஒரு முறை தசரதருக்கு ஸ்ரீராமர் அமாவாசைக்கு thithi கொடுக்க வேண்டிய நேரத்தில் ராமர் வருவதற்கு கொஞ்சம் தாமதமாகினதுனால அமாவாசை thithi முடிவதற்குள்ளேயே அதை செய்து முடிக்க வேண்டும் அப்படிங்கிற கட்டாயத்தினாலும் அந்த ஒரு காரணத்தினாலும் சீதா பிராட்டியே அமாவாசை பூஜையை செய்து முடித்தார் அப்படின்னும் தசரதரும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார் அப்படின்னும் கதை இருக்கு. அந்த வழக்கப்படி ஆண் வாரிசுகள் இல்லாத பெண்கள் மட்டுமே இருக்கும் அந்த குடும்பத்தில் அவங்களுடைய தாய் தந்தையர் இறந்துட்டாங்க, அவங்களுக்கு tharpanam கொடுக்கும் இந்த மகாலய அமாவாசையில் கொடுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக தம்பதி சமேதராக கணவனும் மனைவியும் இருவரும் சேர்ந்து அவங்களுக்கு tharpanam கொடுக்கலாம் அப்படிங்கிறதும், அதே போல் கருணை உள்ளம் கொண்டவர்கள்தான் முன்னோர்கள். அந்த முன்னோர்களுக்கு மருமகனாக வந்திருக்கும் அந்த பெண்ணுடைய கணவன் மகன் ஸ்தானத்தில் அமர்ந்து தம்பதி சமேதராக கணவனும் மனைவியும் இருவருமாக சேர்ந்து அமர்ந்து அவங்களுடைய பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு அந்த தர்ப்பண காரியத்தை இருவரும் சேர்ந்து செய்யலாம் அப்படிங்கிறது 100% உண்மை. என்னுடைய ஆண் வாரிசு தான் எனக்கு tharpanam கொடுக்கணும் அப்படின்ற சட்ட விதிமுறையெல்லாம் நம்ம முன்னோர்கள், கருணை உள்ளம் கொண்ட நம்ம முன்னோர்கள் எதிர்பார்ப்பதே கிடையாது. மனசார நம்மளை ஞாபகப்படுத்தி அந்த தர்ப்பண காரியங்கள் செய்கிறாங்களே அப்படிங்கிற சந்தோஷம் முன்னோர்களுக்கு 100% இருக்கும். அப்படி தம்பதி சமேதராக ஆண் வாரிசு இல்லாத குடும்பத்தில் செய்யும் பெண்ணின் அந்த tharpanam முன்னோர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும், அவங்களுடைய குடியும் செழிக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.